தேசிய பூங்காக்கள் பார்ட் 2. கிண்டி தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம் சென்னை, 1976. மன்னார் வளைகுடா தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம் ராமநாதபுரம், 1980. இந்திரா காந்தி தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம் கோயம்புத்தூர், 1989. முதுமலை தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம் நீலகிரி, 1940. முக்கூர்த்தி தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம் நீலகிரி, 1990. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் தேசிய பூங்கா கார்பெட் தேசிய பூங்கா. காசிரங்கா தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம் அஸ்ஸாம். அமைதி பள்ளத்தாக்கு கேரளாவில் அமைந்துள்ளது. இரவிக்குளம் தேசிய பூங்கா கேரளாவில் அமைந்துள்ளது. கெய்புல் லாம்ஜோ தேசிய பூங்கா உள்ள இடம் மணிப்பூர். மகாத்மா காந்தி கடல் தேசிய பூங்கா அந்தமான் நிக்கோபாரில் உள்ளது. மலர் பள்ளத்தாக்கு அமைந்துள்ள இடம் உத்தரகாண்ட்.